பேசுனதுல அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, என் வாழ நிமித்த முடியாது, நான் வந்து பாரத பிரதமர் மோடிக்காக வந்திருக்கேன், ஒருத்தர் வந்து நடிகருக்காக பின்னாடி போயிருக்கிறாரு, ஜால்ரா போடுறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்றாரு.
எனக்கு அவரை பற்றி தெரியாது. ஆனால் நாங்கள் யாரும் நாய்கள் கிடையாதுங்க. குறிப்பாக குரைக்கிற நாய் கிடையாது. நாங்கள் ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதர்கள் மற்றும் தந்தை பெரியார் அவர்கள் கூறியபடி பகுத்தறிவு உள்ள இரு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணால் கண்டிப்பாக மீடியா வெளிச்செல்லாம் வரும்.
ஒரு சீன்.
பட் ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சொல்கிற மாதிரி நாங்கள் டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இப்போ வந்து அவர் நண்பர் சொன்னார், ஒரு நடிகருக்காக அரசியல் வேலையை விட்டுட்டு வந்தேன்னு சொன்னார். அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இப்போ நடிகர் கிடையாது, நல்லா அதை புரிஞ்சுக்கணும். அவர் முன்னாள் நடிகர். இப்போ நடிப்பை முழுவதுமாக விட்டு விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். மக்கள் சேவை செய்யணும் என்று வந்திருக்கிறார். ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வந்தாங்க. அவங்க வந்து ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக வந்தாங்க. அவர் தமிழக வெற்றி கழகத்தின் இப்போ தமிழ்நாட்டோட ஒரு முதன்மை அரசியல் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரை பார்க்க வந்திருக்காங்க. உண்மையாக தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேணும், ஒரு உண்மையான மாற்றம் வேண்டும் என்ற ஒரு சமூக அக்கறையுடன் வந்த உண்மையான தொண்டர்கள் அவர்கள். இந்த புரிதலோட நண்பர் பேசணும். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிப்பை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். இங்கே அரசியலில் சில பேர் இன்னும் நடிச்சிட்டு இருக்காங்க, அது யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை. ஒரு விஷயம், political Vijay is more powerful than actor Vijay.